mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக komali tv tamil subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை விசித்திரமான கிராமம். ஒரு நாள் காலையில சூரியகாந்தம் கோமலி கிட்ட இப்படி சொன்னாங்க. அம்மாடி கோமலி, எனக்கும் உங்க மாமாவுக்கும் கொஞ்சம் டீ போட்டு எடுத்துட்டு வந்து கொடுமா.
ஏன் காந்தம், நீ சும்மா தானே உக்காந்துக்கிட்டு இருக்க? உனக்கு வேற எதுனா வேலை இருக்கா? எல்லா வேலையும் கோமலி தலையிலேயே கட்டிக்கிட்டு இருக்க.
ஏன் மருமக கிட்ட வேலை செய்ய சொல்லி சொல்லக்கூடாதா?
அப்படி இல்லை காந்தம், நம்ம ஊர்லேயே படித்த பொண்ணு கோமலி மட்டும்தான். கோமலி கிட்ட ஏன் இவ்வளோ வேலை வாங்குற?
படிச்ச பொண்ணா இருந்தா வேலையெல்லாம் செய்யக்கூடாதா என்ன?
நாம ஒரு உண்மையை மறைச்சி தான் கோமலியை நம்ம மருமகளாக கூட்டிக்கிட்டு வந்தோம். என்னைக்காவது அந்த உண்மை அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சா நம்ம நிலைமை என்னன்னு யோசிச்சுக்கோ.
அந்த விஷயம் அந்த பொண்ணுக்கு தெரிய வந்தா அவளே போக போக அது எல்லாத்தையும் பழகிப்பா. என்ன பண்றது, நம்ம ஊரே விசித்திரமான ஒரு ஊரு தான். இந்த ஊரை பத்தி வெளியில யாருக்கிட்டையும் சொல்லிக்கவும் முடியாது. அதுக்காக என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம இருக்க முடியுமா? அதனாலதான் பொய்ய சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். இப்ப அதுக்கு என்னங்கிறீங்க? அப்பதான் அங்க கோமலி வந்தா. அத்தை, மாமா, இந்தாங்க டீ எடுத்துக்கோங்க.
டீ ரொம்ப நல்லா போட்டிருக்கம்மா.
ரொம்ப thanks மாமா. நான் உங்களுக்கு டீ எடுத்துக்கிட்டு வரும்போது ஏதோ விசித்திர கிராமம்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. எந்த கிராமத்தை பத்தி மாமா? எந்த கிராமத்தை பத்தி நீங்க அப்படி பேசிக்கிட்டு இருந்தீங்க? அதெல்லாம் உனக்கு எதுக்கு கோமலி? ஏதோ உங்க மாமா ஏதோ ஒரு ஊரை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் உனக்கு என்ன வந்துச்சு? போ, உள்ள போய் வேலையை பாரு. அப்படி சூரியகாந்த் சொன்னதை கேட்டு கோமலி உள்ள போயிட்டா.
என்ன காந்தம் இது? எதுக்காக கோமலி கிட்ட இப்படி பேசுற?
அப்படி இல்லைங்க, நம்ம கிராமத்தை பத்தி அவ தெரிஞ்சுக்கிட்டானா அப்புறம் நம்மள பத்தி என்ன நினைப்பா?
அதுக்குன்னு எத்தனை நாள் இதை மறைச்சி வைக்க போற?
தானா அவளுக்கு தெரியற வரைக்கும் தான். இப்படி சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் சாந்தம்மா சூரியகாந்தம் வீட்டுக்கு வந்து, காந்தம் காந்தம், எங்க இருக்க? சீக்கிரம் வா. அட ஏன் சாந்தம்மா காலையிலே வந்து இப்படி கத்திக்கிட்டு இருக்க? என்ன விஷயம் மெதுவா சொல்லு. நம்ம ஊர்ல இன்னொரு சம்பவம் நடக்க போகுது. அப்பதான் சூரியகாந்தம் அந்த பக்கமா கோமலி வர்றத பார்த்து சாந்தம்மாவை அவங்க அறைக்குள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க. இப்ப சொல்லு சாந்தம்மா, என்ன விஷயம்? அந்த ரங்கையா இருக்கால, அவன் ஏதோ பேச்சுக்கு நம்ம ஊர்ல மஞ்சள் மழை பெய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டானாமா. அவனுக்கு என்ன புத்தி கேட்டு போச்சா? எதுக்கு இப்படியெல்லாம் கேட்டுக்கிறான்? இப்ப இந்த மழை பெய்யாம இருக்கணும்னா அந்த ராகவையா கிட்ட போய் பார்க்கணும். யார் போறது அவரை பார்க்க? அதான் நான் போலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீயும் வா என் கூட. அத்தை, இந்தாங்க காஃபி எடுத்துட்டு வந்திருக்கேன். என்ன கேட்காம ஏன் அறைக்குள்ள ஏன் வந்த கோமலி? காஃபி வேணும்னா நானே கேட்டிருப்பேன் இல்லையா?
சூரியகாந்தம் சொன்னதை கேட்டு கோமலி வெளியில வந்து அவன் மனசுக்குள்ள இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தா. எனக்கு என்னமோ அத்தை மேல டவுட்டா இருக்கு. என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க. என்கிட்ட மறைக்கிற அளவுக்கு என்ன விஷயம் இருக்கும்? எப்படியாவது தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். சரி சரி, இன்னைக்கு சாயந்தரம் நாம அங்க போலாம். அப்படி அன்னைக்கு சாயந்தர நேரம் சாந்தம்மா சூரியகாந்தம் சேர்ந்து ராகவையாவை பார்க்க போனாங்க.
என்ன விஷயம் இங்க வந்திருக்கீங்க?
நம்ம ஊர்ல ரங்கையா இருக்கால, அவன் மஞ்சள் மழை பெய்யணும்னு வேண்டிக்கிட்டானாமா.
இப்போ மஞ்சள் மழை பெஞ்சா நம்ம ஊருக்கு எதுனா ஆபத்து வந்தாலும் வரலாம். உடனே பூஜையை பண்ணியாகணும். உங்களுக்கு தெரியும்ல, வேண்டுதலை வேண்டி 24 மணி நேரத்துக்குள்ள பூஜையை பண்ணியாகணும். இல்லைன்னா பிரச்சனை தான்.
எங்களுக்கு தெரிஞ்சதுனால தான் உங்களை பார்க்கறதுக்காக நாங்க வந்தோம். சீக்கிரமா இன்னைக்கே பூஜையை ஆரம்பிங்க. பூஜைக்கான செலவு எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம்.
சரி, பணத்தை கொடுத்துட்டு போங்க. நான் பூஜையை பண்ணி மழை வராம தடுக்கறேன்.
இப்படி சில நாட்கள் போச்சு. மறுபடியும் ஒரு நாள் சாந்தம்மா சூரியகாந்தத்தை பார்க்க வந்தா. காந்தம், மறுபடியும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு இன்னைக்கு நம்ம ஊர்ல. இன்னைக்கு என்ன ஆச்சு? எதுவா இருந்தாலும் முழுசா சொல்லு. நம்ம ஊர்ல சின்ன குழந்தைங்க இருக்காங்கல்ல, நம்ம ஊர்ல என்ன கேட்டாலும் நடக்கும் அப்படின்னு பெரியவங்க பேசும்போது கேட்டாங்க போல. அதனால பசங்க எல்லாரும் சேர்ந்து எரும மாடுக்கு ரெக்க வந்து பறக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்களாம். இது என்னடி வீணா போன வேண்டுதலு? ஆ ஆமா பின்ன, ஆனா வேண்டிக்கிட்டாங்களே. இப்ப மட்டும் அவங்க வேண்டினது நடந்துச்சுன்னா நம்ம ஊர் மானமே போயிடும். நம்ம ஊர்ல இருக்கிற எருமைங்களுக்கெல்லாம் ரெக்கை வந்து பறந்து போனா பார்க்க எவ்வளவு கேவலமா இருக்கும். இப்ப அந்த ராகவையாவுக்கு இன்னும் எவ்வளவு பணம் கொடுக்கணுமோ? இந்த மாதிரி நடக்கும்னு தெரிஞ்சுதானே நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு உண்டியல்ல பணம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த உண்டியல் பணத்தை எடுக்க வேண்டியதுதான். இது எல்லாத்தையுமே ஒளிஞ்சிருந்து கேட்டுக்கிட்டு இருந்த கோமலி அவன் மனசுக்குள்ள இப்படி நினைச்சா. இங்க என்னமோ நடக்குது, ஆனா என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆனா ஏதோ தப்பு நடக்குதுன்னு மட்டும் எனக்கு கண்டிப்பா தெரியுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா இன்னைக்கு உங்களை ஃபாலோ பண்ணிட்டு போகணும். அப்பதான் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். கொஞ்ச நேரத்துல சூரியகாந்த சாந்தம்மா ரெண்டு பேரும் ராகவையாவை பாக்குறதுக்காக கிளம்புனாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியாம அவங்க பின்னாடியே கோமலியும் ராகவையாவோட வீட்டுக்கு போனா. ஐயா, நம்ம ஊருக்கு இன்னொரு ஆபத்து வரப்போகுதுங்க.
என்ன அது?
சாந்தம்மா நடந்தது எல்லாத்தையும் ராகவையா கிட்ட சொன்னாங்க.
இப்போ இந்த எருமைங்களுக்கு ரக்கம் முளைக்காம இருக்கணும் அப்படின்னா பூஜையை செஞ்சு தான் ஆகணும். இல்லைன்னா எருமைங்களுக்கு ரக்கம் முளைச்சிடும். உங்களுக்கு தெரியும் இல்லையா, எங்க தாத்தாவோட காலத்துல தான் இந்த ஊருக்கு ஏதோ சாபம் வந்துச்சாம்.
ஆ தெரியுங்க ஐயா, யாரு என்ன வேண்டிக்கிட்டாலும் அது உண்மையாயிடுமே. நீங்க சொல்றதெல்லாம் கேட்டா நம்புற மாதிரி தான் இருக்கு. ஆனா ஏன் தலையெழுத்து, நான் என்ன கேட்டாலும் அதுக்கு எதிர்மாறா நடக்குது.
கொஞ்சம் சும்மாரு சாந்தம்மா, சிலது நடக்கலனாலும் நம்ம நம்பிதான் ஆகணும்.
சரியா சொன்னீங்க காந்தம்மா. சிலது நம்புற மாதிரி இல்லைனாலும் நம்பி தான் ஆகணும். அதுதான் நம்ம ஊருக்கு நல்லது. இல்லைன்னா நம்ம ஊருக்கே பிரச்சனை வந்துடும். சரி சரி, இனிமே இப்படியெல்லாம் பேசாத சாந்தம்மா. நாங்க சொல்றத நம்புங்க.
அதுக்கப்புறம் சூரியகாந்தம் சாந்தம்மா ரெண்டு பேரும் அங்கிருந்து போயிட்டாங்க. ஆனா கோமலி மட்டும் அடுத்து என்ன நடக்குதுன்னு பாக்கிறதுக்காக அங்கேயே இருந்தா. அப்போ ராகவையாவுடைய மனைவி, ஏங்க அந்த சாந்தம்மா உங்ககிட்ட நல்ல கேள்விதான் கேட்டால, வர வர இந்த ஊருக்காரங்களுக்கு அறிவு அதிகமாயிக்கிட்டு இருக்கு போல.
நான் செய்கிற பூஜைக்கு முன்னாடி அவங்களோட அறிவெல்லாம் எந்த வேலையும் செய்யாது. இந்த கிராமத்தை சேர்ந்தவங்க சரியான முட்டாளுங்க. நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே நம்பிடுவாங்க. அதனால தான் இந்த ஊருக்கே விசித்திரமான கிராமம்னு பேரே வந்துச்சு. ஊரில் எந்த விசித்திரமும் கிடையாது. இந்த ஜனங்க தான் விசித்திரமானவங்க. எது எப்படி இருந்தாலும் நாம இங்கே நல்லா தானே பணம் சம்பாதிக்கிறோம்.
எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு சந்தேகங்க, உண்மையிலேயே உங்க தாத்தாவோட காலத்துல நம்ம ஊருக்கு ஏதாவது சாபம் வந்துச்சா? இது சபிக்கப்பட்ட ஊரு தானா? எதுக்கு எனக்கு இந்த சந்தேகம் வந்துச்சுன்னா, நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா ஏதோ பைத்தியக்காரத்தனமா தோணுது.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ? என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா?
ஐயோ, நான் அப்படி சொல்லலைங்க, நீங்க தான் சொல்றீங்க. ஆனா இப்படி பண்றது தப்புன்னு உங்களுக்கு தெரியலையா?
இதில் என்ன தப்பு இருக்கு? நான் ஒன்றும் அவங்கள போய் ஏமாத்தலையே. அவங்களே தானே தானா வந்து ஏமாறுறாங்க. இதில் என்னோட தப்பு என்ன இருக்கு? அவங்க பண்ணுற தப்பு. எனக்கு ஏதோ வருமானம் வருது, அதனால அவங்க நம்புறதுக்கு நான் ஆமாம் போட்டுட்டு போய்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, இது எல்லாத்துக்கும் காரணம் நீதானா? நீ தான் புத்திசாலி நினைச்சுக்கிட்டு இருக்கல, இரு பாத்துக்கிறேன் அப்படின்னு கோமலி முடிவு பண்ணா. ஒரு நாள் சரியா நடுராத்திரி நேரத்துல கோமலி பேய் வேஷத்தை போட்டுக்கிட்டு ராகவையாவோட வீட்டுக்கிட்ட போனா. கோமலி ராகவையாவோட வீட்டு கதவை தட்டுனா. கதவை திறந்து வெளியில வந்து பார்த்த ராகவையா கோமலிய பார்த்து ரொம்பவும் பயந்து போயிட்டான். எதுக்கு கத்துற? உன்னோட பாவத்துக்கான பலன் இன்னைக்கு கிடைக்க போகுது. இந்த ஊர் ஜனங்க எல்லாரையுமே நீ ஏமாத்திக்கிட்டு இருக்கிறியே, அது யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சியா?
நானா? நான் யாரையும் ஏமாத்தலையே.
உண்மைய ஒத்துக்க போறியா, இல்ல உன் ரத்தம் குடிச்சு உன்னை சாகடிக்கவா?
நான் பண்ணது தப்பு தான். இனிமே யாரையும் ஏமாத்த மாட்டேன். இப்படி பண்ண மாட்டேன். ஒரு தடவை என்ன மன்னிச்சிடு.
சரி, இத்தனை நாளா நீ பண்ண தப்புக்கு நான் உன்னை மன்னிச்சிடுறேன். ஆனா மறுபடியும் இதே மாதிரி ஏதாவது பண்ண அன்னைக்கு உன் உயிர் எனக்கு சொந்தம். அதுக்கப்புறம் கோமலி சூரியகாந்தத்துக்கிட்ட வந்து, நீங்க எல்லாரும் எவ்வளோ ஏமாறுறீங்க அப்படின்னு இப்போவாது புரிஞ்சுதா உங்களுக்கு? நேத்து ராத்திரியே உன் கூட எங்களை கூட்டிக்கிட்டு போய் உண்மை என்னன்னு எங்களுக்கும் தெரியப்படுத்திட்ட கோமலி, அது நல்ல விஷயம்தான். இப்பவும் இந்த விஷயம் எங்களுக்கு தெரியாம இருந்திருந்தா இன்னும் அந்த ராகவையாவை நம்பி நாங்க பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு தான் இருந்திருப்போம். அவன் சந்தோஷமா தான் இருந்திருப்பான். ஆனா இது வரைக்கும் இப்படி பண்ணவன் மாறிடுறேன்னு சொன்னதை நாம எப்படி நம்புறது கோமலி?
அவரு மாறிடுவாரு அத்தை. எப்படியும் பேய பார்த்து பயந்துருக்காருல்ல, அதனால தானே உண்மையே ஒத்துக்கிட்டாரு. ஆனா நாமளும் கொஞ்சம் புத்திசாலித்தனமா இருக்கணும். யாரு என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பிடக்கூடாது. முதல்ல எல்லாத்தையும் பார்த்து எதுக்கு நாம பயப்படணும்? நாம பயப்படுறோம் அப்படின்னு எதிர்க்க இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சா நம்ம பலவீனத்தை புடிச்சுக்கிட்டு அவங்க நம்மள ஏமாத்துறதுக்கான ஒரு வழியைத்தானே தேடுவாங்க அப்படின்னு சொன்னா கோமலி. கோமலியோட புத்திசாலித்தனத்தை பார்த்து குடும்பம் சந்தோஷப்பட்டுச்சு. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம். ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல சூரியகாந்தம் ராமாராவ் தம்பதிகள் அவங்க பிள்ளைங்களோட வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சூரியகாந்தம் கொஞ்சம் பிசினாரி பொண்டாட்டி, கொஞ்சம் மோசமானவங்களும் கூட. அவங்க பெரிய புள்ள மோகன், பெரிய மருமக சாந்தினி, அப்புறம் சின்ன புள்ள ராஜேஷ், இவங்க எல்லாரும் ஒன்னா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. என்னங்க, வர வர உங்க அம்மா கொடுமை தாங்க முடியல. ஏதாவது ஒரு விஷயத்துல என்ன திட்டலனா அவங்களுக்கு தூக்கமே வரமாட்டேங்குது.
உனக்கு தான் அம்மாவை பற்றி தெரியும்ல, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுடு. தினமும் இதை ஒரு குறையா சொல்லிக்கிட்டு.
ஆ, உங்களுக்கு என்ன வந்துச்சு? சாப்பிட்டுட்டு வேலைக்கு போயிடுவீங்க. வீட்ல இருந்துகிட்டு அவங்க சொல்றது எல்லாத்தையும் கேக்குறது நான் தானே. அப்போ சூரியகாந்தம், ஏம்மா மருமவள, உங்க வீட்ல இருந்து வரதட்சணை தான் ஒண்ணுமே கொடுக்கல. காலையில ஏஞ்சி வீட்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் காஃபி டீ போட்டு கொடுக்க கூடவா கத்து கொடுக்கல? கத்து கொடுக்கலனா சொல்லிடு, அதையும் நானே செஞ்சுக்கிறேன். இதோ வர அத்தை, வரும்போது டீ போட்டு எடுத்துட்டு வரேன். இந்த டீ கூட பேசாம கொஞ்சம் விஷத்தை கலந்து கொடுத்துடலாம். இந்த கிழவியோட தொல்லையில இருந்து தப்பிச்சுக்கலாம். சாந்தினி வீட்ல இருக்கிற எல்லாருக்குமே டீ போட்டு கொடுத்தா. சீச்சி, இதை யாராவது டீன்னு சொல்லுவாங்களா? இப்படிதான் உங்க வீட்டுல கத்து கொடுத்தாங்களா?
என்னம்மா நல்லா தானே இருக்கு, ஏன் எப்போ பார்த்தாலும் அவளை திட்டிக்கிட்டே இருக்க?
ஓஹோ, உன்னை பெத்து கஷ்டப்பட்டு வளர்த்த இந்த தாயை விட உனக்கு உன் பொண்டாட்டி பெருசா போயிட்டாளாடா. அதை கேட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பேசாம டீயை குடிச்சிட்டு கிளம்பிட்டாங்க. வழியில
டே தம்பி, நான் தான் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டேன். சாந்தினி வீட்டில் ரொம்ப ஏழைங்க, அதனால வரதட்சணை கொடுக்கல. அவளை கட்டிக்கிட்ட பாவத்துக்கு அம்மா தினமும் அவளை போட்டு கொடுமைப்படுத்துறாங்க. நான் பண்ண தப்ப நீயும் பண்ணாத, பேசாம அம்மா சொல்ற பொண்ணையே கட்டிக்கோ. சரிண்ணே, அம்மா யாரை கல்யாணம் பண்ண சொன்னாலும் பண்ணிக்கிறேன்
அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே அங்கிருந்து வியாபாரத்துக்கு கிளம்புனாங்க. அதுக்குள்ள ஒரு பொண்ணு அவங்க வீட்டுக்கு ஸ்வீட் எடுத்துட்டு வந்தா. யாருமா நீ, எங்க வீட்டுக்கு வந்திருக்க? என்னோட பேரு கோமலிங்க, நாங்க பக்கத்து தெருவுக்கு புதுசா வந்திருக்கோம், ஸ்வீட் எடுத்துக்கோங்க. எவ்வளவு நல்ல பொண்ணு, தெருவுக்கு குடி வந்த உடனே இனிப்பு கொண்டு வந்து கொடுக்கறா. ஆ, குடும்பம்னா இப்படி எல்லாம் இருக்கணும், பார்த்து கத்துக்கடி சாந்தினி. இவங்களுக்கு ஃப்ரீயா யாராவது ஏதாவது கொடுத்துட்டா அவங்க ரொம்ப பெரிய ஆளுங்க, ஃப்ரீயா கிடைச்சா எதையும் விட்டு வைக்க மாட்டாங்க. ராத்திரி நேரம் கடையை மூடிட்டு அப்பா பிள்ளைங்க எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க.
காந்தம், எங்களுக்கு பசிக்குது, வந்து சாப்பாடு போடு.
இதோ வரேங்க, நீங்க உக்காருங்க. சாந்தினி போய் சாப்பாடு பரிமாறு போ. ஆ சரிங்க அத்தை.
அப்படி எல்லாருமே சாப்பிட உக்காந்தப்போ சும்மா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
பெரியவனே சின்னவனே, வர வர நம்ம வியாபாரம் சரியா நடக்க மாட்டேங்குது. லாபமும் சரியா கிடைக்க மாட்டேங்குது. உங்க ரெண்டு பேரையும் படிக்க வச்சிருந்தேன்னா என்ன மாதிரி நீங்க கஷ்டப்படாம இருந்திருப்பீங்க. ஏன்பா கவலைப்படுறீங்க? உங்ககிட்ட இருக்கிறத வச்சு என்னையும் தம்பியையும் நீங்க நல்லபடியா தான்ப்பா வளர்த்தீங்க. நானும் தம்பியும் பார்த்துக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்கப்பா. ஆமாப்பா, நானும் அண்ணனும் இருக்கோம்ல, நாங்க பார்த்துக்கிறோம். நாங்க இன்னும் கொஞ்ச நேரம் அதிகமாக உழைக்கிறோம். நீங்க எங்களுக்கு துணையா இருங்க, அதுவே போதும்.
அப்படி புள்ளைங்க எல்லாரும் அப்பாவுக்கு தைரியம் கொடுத்தாங்க. அடுத்த நாள் காலையில எப்பவும் போலவே சாந்தினி எல்லாருக்கும் காஃபி டிஃபன் செஞ்சு எடுத்துட்டு வந்து கொடுத்தான். ஆம்பளைங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வேலைக்கு கிளம்பிட்டாங்க. பாவம் அவங்க நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. என்ன இருந்தாலும் எல்லாத்துக்கும் அதிர்ஷ்டம் இருக்கணும். உன் பிறந்த வீட்டுல இருந்து கொஞ்சம் வரதட்சணை கொடுத்திருந்தா இந்த அளவுக்கு கஷ்டம் இருந்திருக்காதுல்ல. எல்லாத்துக்கும் காரணம் உங்க குடும்பம்தான். உண்மைதான் அத்தை அப்படின்னு சொல்லி சாந்தினி மனசுக்குள்ளேயே கவலைப்பட்டா. அப்போ யாரோ கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. பின்னாடி திரும்பி பார்த்தா கோமலி இருந்தா. என்னம்மா கோமலி இங்க வந்திருக்க? எங்க வீட்ல இன்னைக்கு பிரியாணி செஞ்சோம், அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேங்க. எவ்வளோ நல்ல குடும்பமாவும் குடும்பம். எங்க தெருவுல இத்தனை பேர் இருக்காங்க, இது வரைக்கும் யாரும் எங்களுக்கு எதுவுமே கொண்டு வந்து கொடுத்ததில்ல. நானும் இங்க இருக்கிற யாருக்கும் கொடுக்கலங்க. உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுறீங்க, அதனாலதான் உங்களுக்கு மட்டுமே நான் என்ன செஞ்சாலும் கொண்டு வந்து கொடுக்கணும் போல எனக்கு தோணுது. கோமலி அப்படி சொன்னதை கேட்டு சூரியகாந்தம் சந்தோஷப்பட்டாங்க. இப்படி இவங்க பழக்கம் ரொம்ப நாள் தொடர்ந்துச்சு. கோமலி அவங்க குடும்பத்துல ஒரு பொண்ணா மாறிட்டா. அன்னைக்கு எப்பவும் போலவே கோமலி வீட்டுக்கு வந்தா. அன்னைக்கு வீட்டுல சாந்தினி மட்டும்தான் இருந்தா. சூரியகாந்தம் ஏதோ வேலை விஷயமா போயிருந்தாங்க. என்னாச்சுக்கா, எப்பவுமே அமைதியாவே இருக்க, சிரிக்கவே மாட்டேங்கிற, உள்ளுக்குள்ள ஏதோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க? என்ன பண்றது கோமலி, நானும் மோகனும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எங்க குடும்பம் ஏழை குடும்பம்ன்றதுனால வரதட்சணை கொடுக்க முடியல. இப்ப இந்த வீட்டோட நிலைமை சுத்தமா சரியில்லை, வியாபாரமும் சரியா நடக்க மாட்டேங்குது. இந்த குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணலான்னு எனக்கு எப்பவுமே தோணும். ஆனா என்ன பண்றது அப்படின்னு தான் புரியல. உங்க மாமியார் தினமும் உங்களை திட்டிக்கிட்டு இருக்கிறதுனால வருத்தத்துல இருக்கீங்கன்னு நினைச்சேன். ஆனா அவங்க திட்டினா திட்டிட்டு போறாங்கன்னு சொல்லி இந்த வீட்டோட வளர்ச்சிக்காக ஏதாவது செய்யணும்னு யோசிக்கிறீங்க பாருங்க. உண்மையிலேயே நீங்க கொஞ்சம் உசந்துட்டீங்க. ஒண்ணு பண்ணலாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது யோசனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் உக்காந்து யோசிச்சு ஒரு நல்ல ஐடியாவுக்கும் வந்தாங்க. அப்பதான் சூரியகாந்தம் அங்க வந்தாங்க. என்ன ரெண்டு பேரும் ரொம்ப குதூகலமா பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்? நம்ம வீட்டுல ஆம்பளைங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா அத்தை? அதான் நான் ஏதாவது செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏதாவது செஞ்சு வீட்டுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கலான்னு. ஆமா, அப்படி என்ன செஞ்சு நீ உதவி செய்ய போற?
இது மழை காலம் அத்தை. மத்த வியாபாரம் எல்லாம் படுத்துட்டாலும் நம்மளுடைய கொடை வியாபாரம் நல்லா தான் நடக்கும். ஆனா வருஷத்துல ஒரு தடவை தான் கொடை வாங்குவாங்க. அடுத்த வருஷம் வரைக்கும் அந்த கொடையே வச்சுப்பாங்க. ஆமா உண்மைதான், நம்ம ஊர்ல ஜனங்களும் ரொம்ப கம்மி தான். அதனாலதான் இவ்வளோ கஷ்டம் நமக்கு. அதான் இந்த மழை காலத்துல ஆத்துல குளத்துல நல்லா ஃப்ரெஷ்ஷா மீன் கிடைக்கும்ல அத்தை. அந்த மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்து நம்ம கடைக்கு எதிர்க்கவே நாம வச்சு வித்தோம்னா நல்லபடியா வியாபாரம் நடந்து பணமும் கிடைக்கும்ல. வியாபாரம் செய்வ சரி, ஆனா மீனை நம்ம கிட்ட ஏன் வந்து வாங்க போறாங்க? மீன் மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிப்பாங்கல்ல. இந்த மழையில ஜனங்க வெளியில வர்றதே கிடையாது. இதுல உன்கிட்ட யார் வந்து மீன் வாங்குவாங்க? ஐயோ அத்தை, அதுக்கு தான் சொல்றேன், இப்போ கொடை வியாபாரம் கண்டிப்பா நடக்கும். எல்லாருமே நிச்சயமா நம்ம கடைக்கு கொடை வாங்க வருவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கடைக்கு முன்னாடி நாம மீன் வித்துக்கிட்டு இருந்தோம்னா அதை பார்த்து வந்தவங்க கையோட மீனும் வாங்கிட்டு போவாங்க இல்லையா? கண்ணுக்கு எதிர்க்க நாம மீன் விற்கும் போது இந்த குளிர்ல மீன் குழம்பு செஞ்சு சாப்பிடலான்னு யாருக்கு தான் தோணாது சொல்லுங்க? நீயும் உன்னோட வீணா போன யோசனையும் இதெல்லாம் வேலை செய்யாது, வாயை மூடிக்கிட்டு இரு. இந்த யோசனை ரொம்ப நல்ல யோசனை தாங்க. ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. அக்கா தனியா செய்ய வேண்டாம், நானும் வீட்டுல சும்மா தானே இருக்கேன். அக்காவுக்கு தனியா நானும் இருக்கேன். நீங்களும் உங்க பைத்தியக்காரத்தனமோ. சரி ஏதோ பண்ணுங்க. அப்படி சூரியகாந்த சொன்னதுனால பொண்ணுங்க சந்தோஷப்பட்டாங்க. ராத்திரி ஆம்பளைங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சாந்தினி கோமலி ரெண்டு பேரும் இந்த விஷயத்த அவங்க கிட்ட சொன்னாங்க.
இந்த யோசனை ரொம்ப நல்லா தான் இருக்கு. நானும் ராஜேஷும் ஆத்துல மீன் பிடிக்கிறோம். நீங்க ரெண்டு பேரும் அந்த மீனை விற்கிற வேலையை பாருங்க. கொடை விற்கிற வியாபாரத்தை அப்பா பார்த்துப்பாரு. சரிண்ண, எல்லாரும் சேர்ந்தே கஷ்டப்படுவோம்.
அதை கேட்டு சாந்தினி கோமலி ரெண்டு பேருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. எல்லாரும் நினைச்ச மாதிரியே வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. 2 நாள் யாரும் மீன் வாங்க வரல. மூணாவது நாள் ஒருத்தன் கொடை வாங்குறதுக்காக வந்தான்.
மீன் மார்க்கெட்டுக்கு போய் மீன் வாங்கலான்னு நினச்சேன். நனையாம போலான்னு கொடை வாங்கலான்னு வந்தா இங்க இவங்களே மீனையும் வித்துக்கிட்டு இருக்காங்களே. மீனும் பார்க்கறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு. மீன் மார்க்கெட்டு விலையில தான் விற்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட போய் மீன் வாங்கினான். அப்படி அன்னைக்கு 2-3 பேர் வந்து அவங்க கிட்ட மீன் வாங்கினாங்க. விலையும் ரொம்ப கம்மி. ஆத்துல பிடிச்ச ஃப்ரெஷ்ஷான மீனுங்கிறதுனால அவங்க கடை இன்னும் 4 பேருக்கு தெரிஞ்சுது. அதனால நிறைய பேர் அவங்க கிட்ட வந்து மீன் வாங்க ஆரம்பிச்சாங்க. நிறைய பேர் வந்து மீன் வாங்கிட்டு போனதுனால வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராத்திரி எல்லாரும் ஒன்னா வீட்டுல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது, இந்தாங்க அத்தை, இந்த மாசம் மீன் கடை மூலமா வந்த வருமானம் நிறைய லாபம் வந்திருக்கு. பரவாயில்ல, நான் சொன்னதை கேட்டு இந்த வீட்டுக்காக ஏதோ கொஞ்சம் கஷ்டப்படலான்னு முடிவு பண்ணி கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்க. இந்த பணத்தை கொண்டு போய் சாமி கிட்ட வை. என்ன நீங்க எவ்வளவு திட்டினாலும் என்னைக்குமே என்னை நல்லபடியா பாத்துக்கிறது நீங்க தான், திட்டுறது நீங்க தான், எனக்கு எல்லாத்தையும் கத்துக் கொடுக்கறது நீங்க தான். நீங்க எனக்கு அம்மா மாதிரி, நீங்க கொண்டு போய் சாமி கிட்ட வைங்க. அதை கேட்டு காந்தத்தோட கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. மருமகளை நினைச்சு சந்தோஷப்பட்டாங்க. இனிமே மருமகளை கொடுமைப்படுத்தக்கூடாது அப்படின்னு அவங்க முடிவு பண்ணாங்க. அந்த நேரத்துல ராஜேஷ்,
அம்மா, கோமலி சும்மா நம்ம கூட பழகுறதுக்காக நம்ம வீட்டுக்கு வரலம்மா. நானும் அவளும் காதலிக்கிறோம். ஆனா அவங்க குடும்பம் ஏழை குடும்பம். அவங்களால வரதட்சணை எல்லாம் கொடுக்க முடியாது. அதனால தான் உன்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக அவளை இங்க அனுப்பி வச்சேன்.
கோமலியால தானடா இன்னைக்கு இவ்வளவும். என் பெரிய மருமக சாந்தினி கூட நின்னு என் சின்ன மருமகளும் வியாபாரத்துக்கு உதவி பண்ணிருக்கா. இவ்வளோ நல்ல பொண்ணு வீட்டுக்கு மருமகளா வரப்போறானா, நான் ஏன் வேண்டான்னு சொல்ல போறேன்? அப்படி ராஜேஷ் கோமலியோட காதலுக்கு சரின்னு ஒத்துக்கிட்டாங்க சூரியகாந்தம். ரெண்டு மருமகள்களையும் பெத்த பொண்ணுங்க மாதிரி பாத்துக்கிட்டாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையுமே சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.